Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சுக்கிரன் வந்து தனுசு ராசியில அமர்ந்திருந்தா டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து மகர ராசியிலேயே பிரவேசம் பண்ணுவார். சுக்கிரன்கிறது ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். இந்த சுக்கிரனோட பயிற்சியால நல்ல விஷயங்கள் நடக்கும் பலருக்கு. இந்த சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் அமையும் போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் உங்களுடைய ராசியிலேயே அமர்றது மிக நல்ல பலன்களை தர ஒரு அமைப்பு. சுக்கிரன் என்னவெல்லாம் தருவார்? சுக்கிரன் நல்ல பண வரவை தருவார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான மனது, அமைதியான மனது, பல விசேஷங்களை நடத்துகிற அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சொகுசான பயணங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற அமைப்பையே சுக்கிரன் கொடுப்பார். அதனால இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ சுக்கிரனோட பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா என்ன, சுக்கிரன் வந்து மாதம் ஒரு முறை பயிற்சியாகின்ற ஒரு கிரகம். இந்த மாதம் சுக்கிர பயிற்சியை ஸ்பெஷலா ஏன் சொல்றோம்னா, மாச ஆரம்பத்திலேயே இரண்டாம் தேதியே சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த டிசம்பர் மாத பலன்களோட இந்த சுக்கிரனோட இருப்பையும் சேர்ந்து பார்த்துடலாம்.
தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா, ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக, நன்மைகள் நடக்குதா நடக்கலையான்னு தெரியாமல் அமைதியாக இருக்கீங்க. ஏன்னா பிரச்சனைகளும் பெருசாக உங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனால் நன்மைகள் நடக்கிறது மட்டும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது. ஆனாலும் அது நடக்காமையும் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு சில சில நன்மைகள் நடந்துட்டு தான் இருக்கு. சனி வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சனியோட பாதுகாப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதனால தனுசு ராசிக்காரர்கள் இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கீங்க, ஆர்ப்பாட்டம் இல்லாம. அதுதான் உண்மை. பெருசா கஷ்டப்படலை, பெ பெருசா நீங்க நொந்து போகல. ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்க. ஏன்னா சனி ஒரு நல்ல இடத்துல இருக்கார். ராகு வந்து ரொம்ப பாதிக்கிற ஒரு அமைப்புல இல்லை. ஓரளவுக்கு ஒரு மீடியமான ஒரு அமைப்புல தான் இருக்கார். கேதுவும் அப்படிதான்.
உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்தது தான் உங்களுக்கு ஒரு சாதகங்களை, அதாவது நன்மைகளை கொடுக்க முடியாத ஒரு அமைப்பா இருக்கு. மற்றபடி கெடுதல்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு பெருசா எந்த கிரகமும் இல்லை. அதனால பெருசா நன்மைகள் நடக்கலைனாலும் பரவாயில்ல, பெருசா கெடுதல்களும் ஏதும் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்புல உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு சீரான நீரோட்டம் போல அமைதியா ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ. அதுதான் உண்மை தனுசு ராசிக்காரர்களோட நிலைமை இப்போ. இது இந்த மாசம் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா? சுக்கிர பெயர்ச்சி வேற நடந்திருக்கு. இந்த மாதம் முழுதும் சுக்கிரன் ஒரு இடத்துலயே இருக்க போறார் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆகாத கிரகம் அப்படின்னா கூட சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அவர் வந்து போன மாதமெல்லாம் உங்களுடைய ராசியிலேயே இருந்தார். ராசியிலேயே இருந்த சுக்கிரன் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நன்மைகளையும் நல்ல பணவரவையும் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஒரு சிலருக்கு கடன்கள் வாங்குற அமைப்பு, அதுவும் சுப விஷயங்களுக்காக கடன்கள் வாங்குற அமைப்பையும் ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு மாறி இருக்கார். டிசம்பர் இரண்டாம் தேதி ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். இந்த மாதம் முழுவதும் அவர் ரெண்டாம் இடத்துலதான் இருக்க போறார். ரெண்டாம் இடம்ங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். உங்களுடைய குடும்பஸ்தானம், தனம், வாக்கு இவைகளையெல்லாம் குறிக்கின்ற ஒரு ஸ்தானமா இருக்கு. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு பண வரவை கொஞ்சம் அதிகமா கொடுக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கும். குருவோட பார்வையும் இரண்டாம் இடத்துல விழுது, சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல விழுறதுனால இந்த மாதம் உங்களுடைய பண தேவைகள் முழுவதுமாக பூர்த்தியாகின்ற ஒரு அமைப்புல உங்களுக்கு பணவரவு இருக்கும். குடும்பத்திலையும் அமைதி நிலவும். உங்களுடைய இப்ப நீங்க இந்த ஒரு மாசமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோவமாவே, எதற்கெடுத்தாலும் ஒரு கோவமா பேசுறது, அந்த மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் வந்து தடித்த வண்ணம் இருக்குது. அதெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் சாந்தம் அடையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை செவ்வாய் வந்து பார்த்ததுனால உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா விழறது நடந்தது. இந்த மாதம் குருவோட பார்வை, சுக்கிரனோட இருப்பு இதெல்லாமே வந்து அதை வந்து கொஞ்சம் மாற்றும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி இருந்தார் இல்லையா? அது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்காத ஒரு அமைப்பு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலையும் ஒரு சாதகம் இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. அந்த செவ்வாய் வந்து இந்த மாதம் சுக்கிரனோட பார்வையில வர்றதுனால உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை ஏற்படுது. அவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படுற ஒரு அமைப்பு, அவர்களால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கின்ற அமைப்பு வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் போன மாசத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. இந்த சுக்கிரனோட ரெண்டாம் இட பெயர்ச்சி வந்து அதற்கு முக்கியமான காரணமா இருக்கு. மற்றபடி சனி மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சகாயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய எந்த முயற்சிகள்லையும் ஒரு வெற்றியை கொடுத்துட்டு தான் இருக்கார். அதுல தடை எதுவும் இல்லை.
நாலாம் இடத்துல இருக்கிற ராகு வீடு, வாகனம் விஷயத்துலயும் சில பல நன்மைகளையும், அதுல சில கடன்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கார். நாலாம் இட ராகு வந்து அம்மாவோட ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் அதுலயும் ஒரு பாதுகாப்பு கொடுக்குற ஒரு அமைப்புல தான் இருக்கார். ஏன்னா ராகு வந்து வேற எந்த இடத்துல இருந்தாலும் அம்மாவோட உடல்நிலையை முற்றிலுமே கெடுக்கிற ஒரு அமைப்புல இருக்கும். அம்மாவால உங்களுக்கு எந்த வித நன்மைகளும் நடக்காத ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற ராகு வந்து நாலாம் இட ராகு குருவோட வீட்டுல இருக்கிறதுனால அம்மாவோட உடல்நிலையை கெடுத்தாலும் அவங்களால உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்களும் கொடுப்பார் ராகு. அடுத்ததா ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய செலவுகளை கொடுத்துட்டு இருக்கார். சுப செலவுகளை தான் கொடுத்துட்டு இருக்கார். திருமணத்துக்காக செலவு பண்றீங்க, கல்விக்காக செலவு பண்றீங்க, வீடு வாங்குறதுக்காக செலவு பண்றீங்க, வாகனம் வாங்குறதுக்காக செலவு பண்றீங்க, இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, தொழில் சம்பந்தமான செலவுகளும் உங்களுக்கு இருக்கு. தொழில் கிளைகளை உருவாக்குறதுக்கு, புதிய தொழிலை உருவாக்குறதுக்கு ஒரு மூலதனம் அதிகமா போடுறது, இந்த மாதிரி செலவுகளை எல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் செலவுகள் கணக்குல தான் வருதே ஒழிய வரவு எதுவுமே, பண வரவு எதுவுமே புதுசா கைக்கு வரல அப்படின்னு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். இந்த மாதம் பொருளாதாரத்துல ஓரளவுக்கு தன்னிறைவு அடையிற ஒரு மாதமா இருக்கும். செவ்வாய் எட்டுல இருக்கிற பலனை வந்து சுக்கிரனோட பார்வை வந்து நிவர்த்தி செய்யறதுனால எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயால எந்த பிரச்சனையும் இல்லை. சில சில காயங்கள், வண்டியில போகும்போது சில எச்சரிக்கைகள் எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம்தான். அது போன மாதம், இந்த மாதம் அந்த மாதிரி தேவைகள் கூட இல்லை. அதனால சுக்கிரன் வந்து பெயர்ச்சியானதும் நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு தருணமா தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து அடுத்த ஜூன் மாதம் வரைக்குமே எட்டாம் இடத்துல தான் இருக்க போறார். எட்டாம் இடத்துல இருக்கிற நீச்ச செவ்வாய் வந்து சில பல தொந்தரவுகளை ஒரு சில விஷயத்துல கொடுக்க தான் செய்வார். இந்த வண்டி வாகன விஷயத்துல சின்ன சின்ன ரத்த காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி அமைப்புல கொடுத்துட்டு தான் இருப்பார். ஏன்னா அவங்கவுங்க தசாபுக்திக்கு ஏற்ப இந்த விஷயம் எந்த அளவுக்கு பெருசா நடக்கா, சின்னதா நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததா உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் வந்து குருவோட பார்வையில இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ஆனா அது அவர் விரயஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னா அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இந்த மாதம் டிசம்பர் மாதம் பதினைந்துக்கு மேல உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். மார்கழி மாசத்துல வந்து சூரியன் வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறது, உங்களுடைய பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியில இருக்கிறார் அப் அப்படிங்கிற ஒரு அமைப்புல உங்களுக்கு நன்மைகள் தான் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் இந்த மாதம். திருமணத்திற்கு எது உகந்த காலமா அப்படின்னா திருமணத்திற்கு கொஞ்சம் இது உகந்த காலம் இல்லாம தான் இருக்கு. ஒரு சிலருக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் செய்யலாம். ஆனாலும் குரு பலன் முழுசா இருக்கிறப்ப திருமணம் செய்யறது தான் மனதுக்கு பிடித்த வரனும், மனதுக்கு நிம்மதியை கொடுக்கிற வரனும் அமையிற ஒரு தருணமா இருக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, நீங்க அடுத்த வருடம் மே மாதத்துக்கு மேல அந்த முயற்சியை கையில் எடுக்கிறது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வர கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன்ல போட்டிருக்கு. அதை நீங்க போய் பார்க்கலாம். அதுல வர சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புல தான் இருக்கு. சனி பெயர்ச்சி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு, அர்த்தாஷ்டம சனியா வரப்போகுது. அதை வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன்ல போய் பாருங்க. மற்றபடி இந்த மாதம் போன மாதத்தை விட ஒரு முன்னேற்றமான கிரக சூழ்நிலைகள் தான் தனுசு ராசிக்கு இருக்கு. ஓரளவுக்கு நல்ல மாதமாகவே தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.